நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இந்த பதிவில் இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் பேச்சை கொஞ்சம் காட்டுங்க தம்பி என்று ஆர்வத்துடன் கேட்ட பெண்மணி, இதை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். நண்பர்களே, மீண்டும் ஒரு 4 நாள் இடைவெளி, காணொலிகள் பதிவிட முடியல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏற்கனவே குத்தகை காட்டு வெங்காயத்தை ஆஞ்சி முடிஞ்சுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம வடைக்காட்டு வெங்காயம் அதுவும் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது. உடனே அதையும் அண்ணன்கிட்ட சொல்லி உடனே அதையும் அள்ளி ஆய சொல்லிட்டேன். உடனே அன்னைக்கு காலையில் அள்ளுறதுக்கு ஆளுங்க வந்தாங்க. ஒரு 12 பேர் ஆண்கள் வந்து வந்தாங்க. வந்து அந்த பெற்றையில் இருக்க வெங்காயத்தெல்லாம் ஒரு 37 தாள் வந்ததுங்க. அதெல்லாம் வந்து அள்ளி அவங்க லோடு ஏற்றி கொண்டு போய் ஏற்கனவே அந்த ஆஞ்சு அந்த கொட்டாய்க்கு அந்த வெங்காயம் போனது. அங்கே போயிட்டு அன்னைக்கு ஆச்சல் அப்படிங்கிறத தொடங்குச்சு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா, இந்த இடையில ஒரு 2 மழை நல்ல மழையை பெஞ்சுதுங்க. அதனால இந்த வயலில் அந்த பில்லு வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நண்டு கொழுப்புன்னு சொல்லி சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்டு மொத்தமாக இருக்கும். பிடுங்கி போட்டாலும் சாகாது, மருந்து அடித்தாலும் சாகாது. முடிஞ்ச வரைக்கும் மருந்து அடிக்கக்கூடாதுன்னு தான் நான் பார்த்தேன். மருந்து அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் வேற வழி இல்லாமல் காலையில தொடங்கி, காலையில போய் நேரத்தோடயே போய் தொடங்கி மாலை இரவு இருட்டுற வரைக்கும் ஒரு பக்கமாக இருந்த அந்த பில்லெல்லாம் ஒரு பக்கம் வந்து பிடுங்கி அதை 2 நாள் வந்து பிடுங்கி அதெல்லாம் அள்ளி ஓர பக்கம் கொட்டினேன். இதுல வந்து கவனத்தை செலுத்தினதுனால தான். ஏன்னா இந்த வேலையை விட்டுட்டு நம்ம வந்து காணொலி பதிவு பண்ண அப்படின்னா அந்த வேலையை வந்து பாதிக்கப்பட்டுரும், முழுமையாக உங்க வேலை ஆகாது. அதனால 2 நாட்கள் வந்து காணொலி பதிவு பண்ணலாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் முழுக்க முழுக்க வெயில் ஒன்றும் பார்க்காம அந்த பில்லெல்லாம் பிடுங்கி ஒரு பக்கமா அதை அள்ளி கொட்டி அந்த காட்டை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சுத்தப்படுத்திட்டேன். இப்போ ஓரளவுக்கு ஓய்வா இருக்கு அப்படிங்கிற சமயத்துல தான் இப்போ இந்த காணொலியை வந்து பதிவு பண்றேன். சரி நண்பர்களே, இப்ப வாங்க இப்ப நேரா காணொலிக்குள்ள போலாம். இப்ப பாத்தீங்கன்னா ரோட்ல வந்து ஒரு ஆட்டோ விளம்பரம் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. பழைய பித்தளை இரும்பு பாத்திரம் மாத்துறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இந்த திமுக admk போன்ற கட்சிகளையும் வந்து நம்ம மாத்தணுங்க. மாத்தினாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி, இப்ப வாங்க இப்ப நம்ம வெடித்துள்ள போலாம். முதல் நாள் ஆஞ்சப்ப 25 பெண்கள் வந்திருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஒரு 10 பெண்கள் தான் ஆஞ்சிட்டு இருந்தாங்க. அதுல ஏற்கனவே நான் பேசின ஒரு பெண்மணி அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு, தம்பி நீ வந்து சீமானை பத்தி அப்படி பேசுறாங்க இப்படி பேசுறாங்கன்னு சொல்றியே, அவருடைய பேச்சை வந்து கொஞ்சம் காட்டு தம்பி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆர்வத்தோட கேட்டாங்க. உடனே எனது கைபேசியில அண்ணன் சீமான் அவருடைய பேச்சை, அதாவது விவசாயம் சம்பந்தமா பேசின பேச்சை வந்து நான் போட்டு காமிச்சேன். அதை வெங்காயத்தை ஆஞ்சிக்கிட்டே அதை வந்து பார்த்தாங்க. ஒரு 2 நிமிஷம் பார்த்தாங்க. ரொம்ப வியப்பா தான் பார்த்தாங்க. அந்த இயற்கையை பற்றி பேசுறது, விவசாயத்தை பற்றி பேசுறது, இந்த மண் புழு பூச்சி இதை பத்தி பேசுறத அதை வந்து கொஞ்சம் ஆர்வத்தோட பார்த்தாங்க. அடுத்தது அதை பார்த்துட்டு இருக்கும் போதே பக்கத்துல இருந்த இன்னொரு அம்மா என்ன சொன்னாங்க, தம்பி நீ வந்து நீ சொன்ன அது நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அம்மா சீமானவருடைய பேச்சை வந்து நீங்க எந்த டிவிலையும் பார்க்க முடியாது, எந்த தொலைக்காட்சியிலையும் பார்க்க முடியாது, காட்ட மாட்டாங்க. ஏன்னா இந்த இருக்கிற அந்த திமுக வந்து சீமானவருடைய பேச்சை வந்து எக்காரணத்தை கொண்டும் எந்த டிவிலையும் போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு மறைமுக உத்தரவு போட்டாங்க. அதனால இந்த மாதிரி கைபேசி மூலமா தான் வந்து அண்ணன் சீமான் அவருடைய பேச்சை வந்து கேட்க முடியும். இதை பார்த்து தான் நாங்களே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படி மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதை வச்சு அவங்க வந்து வீட்டுல போய் பார்த்து இருப்பாங்க போல இருக்கு. அதாவது அண்ணன் சீமானுடைய பேச்சை வந்து கேட்டிருக்காங்க. அவங்களும் சொன்னாங்க, தம்பி நீ சொன்னதுனால வந்து நான் வந்து சீமான் பேச்சை கேட்டேன்.
இவர் பயங்கரமா பேசுறாங்க தம்பி, நல்லா தான் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொன்னாங்க. உண்மையிலேயே அதை கேட்ட உடனே எனக்கே ஒரு மகிழ்ச்சி தான். நம்ம வந்து ஒரு விடயத்தை சொன்னோம், அதை வந்து போய் தேடி போய் அவங்க வந்து பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு மிக்க மகிழ்ச்சி. அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த நிகழ்வை வந்து முன்னெடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு கிராம அளவுல உள்ள மக்களுக்கு சீமான்னா யாருன்னு தெரியல, சீமான் என்ன பேசியிருக்காருன்னு தெரியல, அவருடைய கொள்கை என்ன அப்படிங்கிறது தெரியல. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம இந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு புரிதலை வந்து உண்டு பண்ணி அண்ணன் சீமான் அவர்களை பற்றி எடுத்து கூறி நம்ம வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்ப அந்த வகையில எனது முயற்சியை நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் கிட்டத்தட்ட அந்த 2 நாள் பேசின பேச்சுல நிறைய பெண்கள்கிட்ட ஒரு மாற்றம் தெரியுதுங்க. உண்மையிலுமே அவங்க வந்து உளப்பூர்வமா சொல்றாங்க, இந்த சரி தம்பி எவ்வளவு நாளைக்கு தான் வந்து இந்த திமுக அதிமுக போடுறது, ஒரு இந்த தடவை மாத்தி தான் போடுவோம், இந்த தடவை சீமானுக்கு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா என்ன செய்யணும் அப்படின்னா, நான் இப்ப இந்த ஒரு தடவை நான் பேசிட்டேன், திரும்ப இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்கு. இனிமே நம்ம போயிட்டு அவங்க திரும்பி அவங்கள பார்க்காம இருந்துடக்கூடாது. திரும்பி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம கட்சி உறவுகள் திரும்ப அவங்ககிட்ட போய் பார்த்து பேசணும். திரும்ப இன்னும் ஆழமா அந்த திமுக அதிமுக அவருடைய முறைகேடுகள், அவருடைய அராஜக ஆட்சி, அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகள், நாம் தமிழர் கட்சி வந்தா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத பற்றி நாமளும் நம்ம கட்சியின் கொள்கையை பற்றி நம்ம எடுத்து பேசணும். தொடர்ந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட இந்த தேர்தலுக்குள்ள ஒரு 4-5 முறையாவது அவங்கள வந்து நம்ம பார்த்து பேசணும் அப்படின்னா அப்பதான் ஆழமா அவங்ககிட்ட பதியும். இப்ப ஏதோ இப்ப இந்த ஒரு தடவை பார்த்து பேசிட்டா திரும்பி அவங்க வந்து ஞாபகத்துல இருக்காது. திரும்ப அந்த சமயத்துல தேர்தலில் இருக்கும்போது பணம் இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மக்கள் வந்து மனசுல மாறிடுவாங்க. அதனால திரும்பவும் நாம் தமிழர்ச்சியை பற்றிய எண்ணத்தை வந்து அவங்க மனசுல நம்ம பதிய வச்சுட்டே இருக்கணும். அப்படி அந்த வகையில அந்த பெண்கள்கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் தெரிஞ்சுது. அதனால நான் வந்து அவங்க இந்த பெண்கள்கிட்டயும் சொல்லியிருக்கேன், ஏமா நிச்சயம் வந்து நாங்க இந்த பகுதியிலையும் வந்து எங்க கட்சிக்காரங்க இருக்காங்க, நிச்சயம் வந்து உங்களை வந்து பேசுவாங்க, திண்ணை பரப்புரை மூலமா இன்னும் மற்ற நிகழ்வு மூலமா உங்களை வந்து பார்ப்பாங்க, பேசுவாங்க. அதனால வரும் நாட்கள்ல நிச்சயம் வந்து நான் உங்களை வந்து சந்திச்சு பேசுவோமா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இப்படி பேசிட்டு இருக்கும்போது கூடுதலா இன்னும் சில தகவல்களையும் அவங்ககிட்ட நான் அந்த பெண்மணிகிட்ட வந்து நான் பகிர்ந்துக்கிட்டேன். அதுக்கு மாதிரி இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு மேடையில பேச தொடங்கினாங்கன்னா அப்படின்னா குறைந்தது 1 மணி நேரமாவது வந்து பேசுவாங்க. இப்படி பேசும்போது இடையில ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தொடர்ந்து வந்து பேசுவாங்கம்மா. அந்த அளவுக்கு அவர் வந்து அவர் உடலை வந்து உறுதியா வச்சிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து சாப்பிடுறது அவ்வளவும் பாரம்பரிய உணவு முறைகள் தான். இன்னைக்கு நம்ம சாப்பிட்டு இருக்க இந்த உணவு இருக்கு பாத்தீங்களா, அவ்வளவும் நஞ்சு, அவ்வளவும் விஷம். இன்னைக்கு நிறைய பூச்சிக்கொல்லி அடிச்சு நிறைய உரங்கள் போட்டு இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடுறதுனாலதான் இன்னைக்கு பல விதமான நோய்கள் வருது. இன்னைக்கு ஏகப்பட்ட நோய்கள். இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான ரூபாய் வந்து நம்ம இந்த மருத்துவமனையில செலவு பண்றோம். இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, இன்னைக்கு நம்ம பயன்படுத்துற அந்த சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை இருக்கு பாத்தீங்களா, அந்த சர்க்கரையை நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு பதிலா நாட்டு சர்க்கரை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, அதை தான் பயன்படுத்தணும். அதே மாதிரி இந்த உப்பு பயன்படுத்தும் போது இந்த தூள் உப்பு வெள்ளையா இருக்கும் பாத்தீங்களா, அந்த தூள் உப்பையும் பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு பதிலா இந்த கல் உப்பு வந்து அதையே அரைச்சி வச்சுக்கிட்டு அந்த உப்பை தான் வந்து நம்ம பயன்படுத்தணும். அவர் பாத்தீங்கன்னா அந்த காலையில டீ காப்பி குடிக்கிறதே வந்து அது முதல்ல வந்து ரொம்ப தவறான பழக்கங்க. நம்ம முன்னோர்கள் வந்து என்னன்னா காலையில பழைய சோறு நீராகாரம் இதை தான் வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க, நம்ம ஆரோக்கியமா இருந்தோம். ஆனா இன்னைக்கு வந்து அந்த டீ காப்பி அப்படின்னு குடிச்சிட்டு தான் இன்னைக்கு நம்ம உடல்நிலையே வந்து ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. இப்படி தவறான பல வாழ்க்கை முறை, உணவு முறைகள் எல்லாமே வந்துட்டதுனாலதான் இன்னைக்கு நம்ம பல வகையில வந்து கஷ்டப்பட்டு இருக்கோம். அப்ப நாம் தமிழர் கட்சி ஆட்சி வந்ததுன்னா பழையபடி இந்த இயற்கை முறை, இயற்கை வேளாண்மை, பாரம்பரிய உணவு, இந்த வாழ்க்கை முறை அப்படிங்கிறதே முழுக்க அப்படியே வந்து வேற மாதிரி மாறிடுங்க. இந்த டாஸ்மாக் சாராய கடை இருக்காது. பழையபடி நம்ம வந்து முன்னோர்கள் வந்து என்ன குடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால இந்த பதநீர், இந்த தென்னங்கல்லு பனங்கல்லு இதை தான் நம்ம குடிச்சிட்டு இருந்தோம். அது வந்து உணவின் ஒரு பகுதியா இருந்தது, உடலுக்கு ஆரோக்கியமா இருந்தது. ஆனா திட்டமிட்டு இந்த திமுக அதிமுக என்ன பண்ணாங்க அப்படின்னா, தங்களுடைய சாராய ஆலையில வேற உற்பத்தி செய்யக்கூடிய அந்த சாராயத்தை விற்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இந்த பனங்கள் தென்னங்கல்ல வந்து தடை பண்ணிட்டாங்க. இப்படி ஒரு மறைமுக அரசியல் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இதை மக்கள் நீங்க எல்லாருமே உணரணும். இப்ப நாங்க வந்தா இந்த தென்னங்களுக்கும் பனங்களுக்கும் அனுமதி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் பல உள் அரசியலையே வந்து அவர் எடுத்து சொன்னேன். இதெல்லாம் பார்க்கும்போது அவர் ரொம்ப வியப்பா தான் கேட்டாங்க. இப்படி நம்ம பேசக்கூடிய விடயங்கள் வந்து நிறைய இருக்கு நண்பர்களே. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய நமது கட்சி உறவுகள் நிச்சயம் இப்படி பல விடயங்களை வந்து எடுத்து நம்ம பேசணும். நிச்சயம் அதை பேசணும் அப்படின்னா மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்க. இந்த பணியை இதை வந்து நான் வரும் நாட்கள்ல செய்ய போறேன், எனது கிராமத்துல நான் செய்ய போறேன். அப்ப மற்ற கிராமங்கள்லயும் அந்த பகுதியில் உள்ள நமது கட்சி உறவுகள் இப்படி நிறைய உள்ளரசியலையும் வந்து நம்ம எடுத்து பேசணும். அப்படிங்கும் போதுதான் மக்களுக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்படும். இப்படி பேசணும் அப்படின்னா நிச்சயம் 2026 தேர்தலில் மக்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். இது நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக இருக்கும். அதனால நமது கட்சி உறவுகள் நிச்சயம் இதை வந்து முன்னெடுத்து செய்யணும். சரி நண்பர்களே, நிச்சயம் அனைவரும் ஒருங்கிணைந்து நமது கட்சியினுடைய பொறுப்பாளர் உறவுகள் எல்லாரும் வந்து ஒருங்கிணைந்து இதை செயல்படுவோம். நிச்சயம் நாம் தமிழ் கட்சியை வெற்றி பெற வைப்போம். சரி நண்பர்களே, இந்த தருணத்தில் இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.